அன்பானவர்களே, நம்மை பலப்படுத்தி நம்ம நம்பிக்கை இன்னும் அதிகமாய் ஊன்ற கட்டுகிற ஒரு வார்த்தை இன்றைக்கு சேர்ந்து தியானிக்கலாம். யாத்ராகமம் 7ஆம் அதிகாரம் 5வது வசனம். நான் எகிப்தின் மேல் என் கையை நீட்டி இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட பண்ணும்போது நானே கர்த்தர் என்று எகிப்தியர்கள் அறிவார்கள் என்றார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய பெருமை இருந்தது, அல்லது ஒரு சந்தோஷம் இருந்தது. என்னவென்று சொன்னால், அவர்கள் பயங்கரமான சூழ்நிலைகளை நிற்கிற பொழுது, எதிரிகள் சூழ்ந்து இருக்கிற பொழுது, ஒரு இக்கட்டான நிலைமையில அவர்கள் நினைவு கூறுகிற ஒரு சம்பவம், இஸ்ரவேல் ஜனங்களாகிய தங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் தம்முடைய கரத்தை நீட்டி மீட்டுக் கொண்டார். ஏன்னு சொன்னால், பயங்கர வல்லரசு நாடாக எகிப்து அந்த நாட்களில் இருந்தது. அந்த நாட்டை எதிர்க்க எந்த ஒரு நாட்டினாலும் முடியாது. அந்த அளவுக்கு பலம் பொருந்தின நாடு. அந்த நாடு நினைத்தா மாத்திரம்தான் எதையும் செய்யும். அந்த நாட்டுக்கு விரோதமாக எந்த நாடும் எதையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட வல்லமை பொருந்தின ஒரு நாட்டிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை ஆக்கினது அவருடைய கரம். அவர் கரத்தை நீட்டினார். அது எவ்வளவு பயங்கர பொல்லாத பெரிய நாடாக இருந்தாலும் அந்த நாட்டினால கர்த்தருடைய கரத்துக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. அவர்கள் மீட்டுக் கொண்டார்கள். எனவே அவர்கள் இதை நினைத்து நன்றி செலுத்துவார்கள். இதை நினைத்து அவர்கள் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுவார்கள். இதை நினைத்து அவர்கள் அந்த அறிக்கை பண்ணுவார்கள். கர்த்தர் எகிப்திலிருந்து எங்களை விடுதலை ஆக்கினவர், நாங்கள் நிற்கிற இந்த சூழ்நிலையிலும் இருந்து எங்களை விடுதலை ஆக்குவார் என்று சொல்லி அவர்கள் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் நம்பிக்கையோடு கூட அறிக்கை பண்ணுவார்கள். ஆனால் பிரியமானவர்களே, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கிலும் நீங்களும் நானும் மிகவும் பாக்கியம் பெற்றவர்கள். காரணம் என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கரத்தை நீட்டினார், அற்புத அடையாளங்கள் நடந்தது, அதன் மூலமாக அவர்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். ஆனால் எனக்கும் உங்களுக்கும் சிலுவையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கரத்தை நீட்டியல்ல, தம்முடைய இரண்டு கரங்களையும் விரித்து, அந்த ரெண்டு கரங்களிலே ஆணிகள் கடாவப்பட்டு சொட்டு சொட்ட ரத்தம் வழிந்து அவமானத்தின் சின்னமாய் சிலுவையிலே தொங்கினது நிமித்தமாகத்தான் நானும் நீங்களும் பயங்கரமான பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டோம். பரம்பரை பரம்பரையாய் வந்த சாபத்திலிருந்து மீட்கப்பட்டோம், அக்கிரமத்திலிருந்து மீட்கப்பட்டோம், நரக ஆக்கினையின் தண்டனையிலிருந்து நானும் நீங்களும் மீட்கப்பட்டோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கரத்தை நீட்டின பொழுது ஆண்டவருடைய வல்லமையை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். எவ்வளவு வல்லமை உள்ளவர் ஆண்டவர் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். ஆனால் எனக்காகவும் உங்களுக்காகவும் சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரம் விரிக்கப்பட்டு ஆணிகள் கடாவப்பட்ட போது அவருடைய வல்லமையை மாத்திரமல்ல, அவருடைய இரக்கம், அன்பு, தயவு, அவருடைய கிருபையை பரிபூர்ணமாய் என்னாலும் உங்களாலும் காண முடிந்தது. பிரியமானவர்களே, நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில நின்றாலும், உங்களை சுற்றி எவ்வளவு பயங்கரமான சூழ்நிலைகள் எதிர்த்து வந்தாலும், அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்வதை பார்க்க இன்னும் அதிகமாக தைரியமாக விசுவாசத்தோடு கூட சொல்ல முடியும், எனக்காக ஆண்டவர் மரித்திருக்கிறார், எனக்காக இயேசு அடிக்கப்பட்டு இருக்கிறார், என்னுடைய பாவங்களுக்காக என்னுடைய அக்கிரமங்களுக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு என்னை மீட்டுக் கொண்ட கர்த்தர் நிச்சயமாய் நான் நிற்கிற இந்த சூழ்நிலையிலிருந்தும் என்னை மீட்டெடுக்க போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லி. அதனால் தான் ரோமர் 8ஆம் அதிகாரம் 32வது வசனத்திலே நாங்கள் வாசிக்கிறோம், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை தந்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருக்கிறது எப்படி? கரம் நீட்டப்பட்டதினால மாத்திரமல்ல, அவருடைய கரம் நமக்காக விரிக்கப்பட்டதினால் மீட்கப்பட்ட ஜாதி நாங்கள். அவருடைய கரம் எங்களுக்காக விரிக்கப்பட்டு ஆணிகள் கடாவப்பட்டது நிமித்தமாய் பிறந்த ஜனக்கூட்டம் நாங்கள். நிச்சயமாய் எங்கள் மேலே அவர் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார், எப்பொழுதும் எங்கள் நினைவாய் இருக்கிறார், எங்களுக்கு உதவி செய்வதற்கு எப்பொழுதுமே அவர் ஆயத்தமாயிருக்கிறார். எனவே நாங்கள் நிற்கிற எந்த சூழ்நிலை, எந்த பயங்கரம், எந்த போராட்டம் இருந்தாலும் நம்ம நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே ஒரு இடம் அந்த சிலுவை. அந்த சிலுவையில நமக்காக விரிக்கப்பட்ட கரங்களிலாலே அடிக்கப்பட்டு ஒப்பு கொடுக்கப்பட்டு இயேசுவை நோக்கி கூப்பிடுவோம், கதறுவோம். நிச்சயமாய் நம்மை விடுதலையாக்கி நம்மை காத்து நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒப்பு கொடுப்போம், தியானிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Thank you.